தமிழ் சினிமாவில் எப்போவுமே சூப்பர் ஸ்டாராக முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி இருக்கிறது ரஜினின்னு தாங்க சொல்லணும். இவர் தன்னோட தனிப்பட்ட ஒரு நடிப்புனாலையும் திறமை, ஸ்டைலு எல்லாத்தினாலையும் தான் தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இவர் தமிழ் மட்டும் இல்லைங்க, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு நிறைய மொழிகளில் நிறைய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இவரோட கடின உழைப்பு தான் இவரோட இந்த அளவுக்கு முன்னேற்றத்துக்கு காரணம்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் என்னவோ அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற படத்தில் தான் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து இவர் சினிமாவுக்கு அறிமுகமாயிருக்கிறாரு. இன்னைக்கு இவர் கூட நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ பேர் போட்டி போட்டுக்கிட்டோம் கனவுகளோடையும் இருக்கிறாங்க. ரஜினி சார் கூட ஒரு படம் பண்ணால் போதுங்க அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இவர் கூட சேர்ந்து அதிகமான படங்களில் ஜோடியாக சேர்ந்து கதாநாயகியாக நடித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி தான். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து 18 படத்தில் ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக சேர்ந்து நடித்த படத்துக்குன்னே நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த மூன்று முடிச்சு, 16 வயது நிலை, பிரியா, தர்ம யுத்தம், ஜானி, போக்கிரி ராஜான்னு நிறைய படங்கள் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது மட்டும் இல்லைங்க, சூப்பர் டூப்பர் ஹிட்டாகவும் ஆயிருக்குது. இப்போதைக்கு இருக்கிற சினிமாவில் நடிகர்களுக்கு தான் சம்பளம் அதிகமாக இருக்கும், நடிகைகளுக்கு எப்போவுமே சம்பளம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் ரஜினியை விட ஸ்ரீதேவி தான் அதிகமான சம்பளத்தை வாங்கியிருக்கிறாங்களாம். ரஜினி, ஸ்ரீதேவி இவங்க ரெண்டு பேருமே இணைந்து நடித்த மூன்று முடிச்சு படத்திற்கு ஸ்ரீதேவி சம்பளமாக 5000 ரூபாய் வாங்கியிருக்காங்களாம். ஆனால் ரஜினிகாந்த் 2000 ரூபாய் தான் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஸ்ரீதேவியுமே அந்த காலத்தில் ஒரு கொடி கட்டி பறந்த நடிகை. அது மட்டும் இல்லைங்க, எல்லார் மனசுலையும் ஒரு நல்ல இடம் பிடிச்ச நடிகைன்னு தான் சொல்லணும்.